மகன் தூயாவின் பெயராலே ஆமென். இன்று திருவருகை காலம் இரண்டாம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை இரண்டாம் ஆண்டுக்குரிய வாசகங்களை பார்க்க இருக்கிறோம். முதல் வாசகத்தின் மைய கருத்து என்பது ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள். இறைவாக்கினர் ஏசாயா நூலிலிருந்து 40வது அதிகாரத்திலிருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் வாசகம் என்பது புதிய விண்ணுலகம் புதிய மண்ணுலகம் வரும் என நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று பேதுரு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து மையக்கருத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. மூணாவது அதிகாரம் 8 முதல் 14 வசனங்களை பார்க்கிறோம். நற்செய்தி வாசகம் என்பது ஆண்டவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள். மார்க் எழுதிய நற்செய்தி முதல் அதிகாரத்தில் 1 முதல் 8 வரையுள்ள வசனங்களை பார்க்க இருக்கிறோம். வேளாணியின் மையக்கருத்து தேவையில்லை என்று நினைக்கிறேன். இதோ உன் கடவுள் என்ற மையக்கருத்து வேளாணியில் கொடுக்கப்பட்டது. திருப்பலி நிறைவேற்றியவர் பிரபாகரன் தந்தை அவர்கள், அதிபர் தந்தை. முதல் வாசகம் பார்ப்பதை விட நாம் இரண்டாம் வாசகத்தில் பேதுரு கூறுவதை மட்டும் இன்று பார்த்தால் போதும் என்று நினைக்கிறேன். மற்றெல்லாம் உங்களுக்கு தெரிந்ததுதான். என்ன தெரிந்ததென்றால், பாதையை செம்மையாக்குங்கள் என்பது ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள் என்று ஏசாயா கூறுகிறார். எனவே ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள் என்றால் என்ன, செம்மையாக்குங்கள் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிடுவோம். இதோ என் தூதனை உமக்கு முன் அனுப்புகிறேன், அவர் உமக்கு வழியை ஆயத்தம் செய்வார். பாலை நிலத்தில் குரல் ஒன்று முழங்குகிறது, ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள் என்ற அந்த இது நோக்கம் என்ன என்றால், அதாவது அவர் பாசம் என்ன கொடுக்கிறார்ல, பாவ மன்னிப்பு அடைய மனம் மாறி திருமுழுக்கு பெறுங்கள் என்று பறைசாற்றி வந்தார். பாவ மன்னிப்பு அடைய மனம் மாறி திருமுழுக்கு பெறுங்கள். இதுதான் நான் இன்று ஆக்சுவலாக உண்மையில் பார்க்க போனால் தியானிக்க வேண்டிய ஒரு கருத்து. அதே தான் மைய கருத்தாக ஆண்டவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள் என்று கொடுக்கப்படுகிறது. என்ன செய்தார் அப்படி திருமுழுக்கு யோவான் என்றால், வளமை நற்செய்தியிலிருந்து சிலுவை நற்செய்தியை நம்ப மக்களை அழைத்தார். மனம் மாறுங்கள் என்றால் அதான் என்ன மனம் மாற வேண்டும்? ஆதாம் ஏவாள் சில பாவங்கள், ஒரு பாவத்தை செய்தார்கள். அந்த பாவத்திலிருந்து நாம் மனம் மாற வேண்டும். ஆதாம் ஏவாள் என்ன பாவம் செய்தார்கள் என்றால், கடவுளின் குடும்ப உறவு வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள், அந்த சாவு தரும் கனியை புசிப்பதன் மூலமாக. எனவே இந்த திருமுழுக்கு யோவான் என்ன செய்தார் என்றால், அவர் இயேசுவின் உறவுக்காரர், எலிசபெத்தம்மாளின் மகன். எலிசபெத்தம்மாளை மாதா சந்திக்கிறாங்க. இங்க கபிரியேல் வானதூதர் வந்து சென்றதும் மாதா நேரா அங்க ஓடுறாங்க. ஓடுனதும் அங்க போய் அவங்கள்ட்ட சொல்றாங்க. அப்ப எலிசபெத்தம்மா வந்து சொல்றாங்க, ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் பேர் பெற்றவள் என்று சொல்கிறார்கள் அல்லவா. அங்கன்னா அது என்ன ஆகி போச்சுன்னா, அங்க செய்தி பரிமாறப்பட்டு விட்டது. என்ன செய்தி என்றால், இவர்கள் பெற்று எடுக்க இருக்கும் ஒரு பிள்ளைதான் கடவுளுடைய குழந்தை என்ற அந்த செய்தி எலிசபெத் அம்மாளுக்கு தெரிந்து விட்டது. அதனால் எலிசபெத் அம்மாள் யோவானை வளர்க்கிறார்கள். திருமுழுக்கு யோவானை வளர்க்கும் போது இந்த செய்தியை சொல்லிக் கொடுத்து வளர்க்கிறார்கள். அப்பொழுது கடவுளின் குடும்பம் குறித்த, அதாவது ஏன் அந்த மகன் இங்கே பிறக்க வேண்டும் என்ற கேள்விக்கு யார் பதில் சொன்னார் என்றால், கபிரியேல் வானதூதர் மாதாவிடம் விளக்கம் தந்திருந்தார். அந்த விளக்கத்தை மாதா எலிசபெத் அம்மாளுக்கு தெரியப்படுத்தியதும், எலிசபெத் அம்மாள் தன் குழந்தையை வளர்க்கும் போது அந்த உண்மைகளை சொல்லி வளர்க்கிறார். எனவே என்ன செய்கிறார் திருமுழுக்கு யோவான் என்றால், இது போன்ற மனநிலை யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களெல்லாம் அழைத்து, எது போன்ற மனநிலை என்றால் கடவுளின் குடும்பத்தில் சேர வேண்டும் என்ற மனநிலை யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களெல்லாம் அழைத்து திருமுழுக்கு கொடுத்து வைக்கிறார். இதான் பாதையை செம்மைப்படுத்துவது. அதற்கு முன்பு பாதை எங்கே இருக்கிறது என்று தெரியவில்லை, யூதர்களிடையே இருந்ததுதான். ஆனால் இதுதான் பாதை என்று அவர்களுக்கு தெரியாது. என்ன பாதை? கடவுளின் குடும்பத்தை அடைவதுதான் பாதை, செல்லும் வழி என்று அவர்களுக்கு தெரியாது இருந்தது. அவர்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் மட்டுமே நம்பி வாழ்ந்தார்கள். அதுதான் திருப்பாடல்கள் பார்க்கிறோம் அல்லவா? அந்த சங்கீதங்கள் என்று அழைக்கக்கூடிய திருப்பாடலில் இந்த உண்மைகள் எல்லாம் வெளிப்படுத்தி எழுதப்பட்டிருக்கும். அதை நம்பி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதனுடைய உண்மை நிலை தெரியாது. திருமுழுக்கு யோவான் வந்தார், அந்த உண்மை நிலையை போதித்து இயேசுக்கென்று ஒரு மக்களை கூட்டி சேர்த்து வைத்திருந்தார். ஏனென்றால் அந்த கடவுள் குடும்பத்தில் சேர்வதற்கு ஆள் இருக்கிறது என்று அவர் காட்ட வேண்டும். அதான் ஆயத்தப்படுத்துதல். மக்களை ஆயத்தப்படுத்தி வைத்தால்தான் இயேசு சொல்லக்கூடிய நற்செய்தி, அந்த செய்தியில் மறை உண்மைகள் வெளிப்படுத்தப்படாமல் அவர் செய்தி கொடுக்க முடியும் என்ற நிலை இருந்தது. அதனால்தான் அவர் அந்த பாதையை ஆயத்தப்படுத்த வேண்டியிருந்தது. முன்னாடியே ஒருவர் போய் சில மறை உண்மைகளை வெளிப்படுத்தி மக்களை திரட்டி வைக்க வேண்டியிருந்தது. அதன் பிறகு அவர்களிடையே நடந்த சில புதுமைகள்லாம் பார்த்து, எல்லாம் பார்த்து, அவர்களுக்கு கொடுக்கும் ஊட்டத்தை எல்லாம் பார்த்து மற்றவர்கள் மனம் மாறினார்கள் என்பதுதான் கடவுளின் திட்டம். எனவே அதுதான் ஆயத்தப்படுத்தும் நிலை. இப்பொழுது நாம் இது பேதுரு சொல்வது என்ன என்று பார்ப்போம். பேதுரு சொல்வதை வாசிக்கும் பொழுது, அன்பார்ந்தவர்களே, நீங்கள் ஒன்றை மறந்துவிடக் வேண்டாம். ஆண்டவரின் பார்வையில் ஒரு நாள் 1000 ஆண்டுகள் போலவும் 1000 ஆண்டுகள் ஒரு நாள் போலவும் இருக்கின்றன. அதாவது இதுதான் நாம் பார்க்கிறோம், கடவுள் இன்னும் உலகத்தை படைத்துக் கொண்டே இருக்கிறார் என்று, அதில் 6வது நாளில் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். அதனால் 6வது நாள் இந்த கணக்குப்படி 6000 ஆண்டுகள் என்று பார்க்கிறோம். அது அப்படி இல்லை. 1000 ஆண்டுகள் என்பது இப்பொழுது நாம் துல்லியமாக வகுத்து கணக்கு போட்டு வைத்திருப்பது போன்று அப்பொழுது இருந்ததில்லை. 1000 ஆண்டு என்பது ஒரு நீண்ட காலம், நாம் எளிதில் கடக்க முடியாத ஒரு நீண்ட நேரம். அது போன்ற ஒரு நீண்ட நேரம் ஒரு நாள் போன்றது கடவுளுக்கு. நமக்கு எப்படி ஒரு நாள் இப்படிங்கிறதுக்குள்ளார ஓடி விடுகிறதோ, அது போன்று கடவுளை பொறுத்தவரை பல ஆயிரம் ஆண்டுகள் பல லட்சம் ஆண்டுகள் என்பது ஒரு நொடியை போல் ஓடிவிடும். அதுபோன்று நம்முடைய நிலைவாழ்வு என்பதும் ஒரு நீண்ட வாழ்வு. 7வது நாள் கடவுளின் உறவு பெற்று வாழும் நிலை என்பது ஒரு நீண்ட நிலை. ஆனால் அதை தான் இங்கே குறிப்பிடுகிறார். ஆண்டவர் தம் வாக்குறுதியை நிறைவேற்ற காலம் தாழ்த்துவதாக சிலர் கருதுகின்றனர். அதனால மூணாவது நாள் வருவேன்னு சொன்னோன்னா எல்லாரும் என்ன பண்ணாங்க, என்ன அது சொல்லிவிட்டாரு, போய் சொல்லிவிட்டாரு அப்படின்னு நினைச்சாங்க இல்லையா? இல்லப்பா, அவர் சொன்னதுல இது மாதிரி மறை உண்மைகள் நிறைய இருக்கு. நீண்ட நேரமும் ஒரு நாளைக்கு ஒன்றுதான் அவருக்கு. ஆனால் அதை பத்திலாம் நீங்க கவலைப்படாதீங்க. ஆனால் அவர் அவ்வாறு காலம் தாழ்த்துவதில்லை, மாறாக உங்களுக்காக பொறுமையோடு இருக்கிறார். யாரும் அழிந்து போகாமல் எல்லாரும் மனம் மாற வேண்டும் என விரும்புகிறார். ஏன் காலம் தாழ்த்துகிறார்? ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறோம். என்ன சொல்லியிருக்கிறோம் என்றால், எல்லோரும் மனம் மாற வேண்டும் என்றால் என்ன பொருள் என்றால், யாரெல்லாம் அதாவது நம் அவர் குடும்பத்தில் சேரக்கூடிய விருப்பம் காட்டக்கூடியவர் ஒருவர் இருந்தால் கூட அதுவரை காத்திருக்கிறார். இதற்கு மேலும் ஒருவரும் இல்லை, இனி இந்த உலகத்தை வைத்திருப்பது வீண் என்றதும் தான் அங்கே தீர்ப்பு நாள் வருகிறது என்று ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அதுக்கு சில இடங்கள்லாம் காட்டுகிறார். சோதோம் போன்ற சில இதெல்லாம் காட்டும் பொழுது ஒரு நேர்மையாளர் இருந்தால் கூட அடிக்காமல் விட்டு விடுகிறேன் என்று சொல்லுவதுதான் இந்த கருத்து. கடைசி ஒரு நபர் மனம் மாறுவது வரை அதான் அவர் சொல்வார், நான் என்னுடைய வருகையின் பொழுது இந்த மானிடமகன் வரும்பொழுது நம்பிக்கையை காண்பாரோ மண்ணுலகில் அப்படின்னு கேட்பார். அப்படின்னா என்னன்னா, அந்த நம்பிக்கை உடையவர்கள், எந்த நம்பிக்கை? கடவுளின் குடும்பத்தின் மீது நம்பிக்கை உடையவர்கள் ஒரு காலகட்டத்தில் குறைந்து கொண்டே வந்து இனி யாருமே அதை நம்பாதவர்கள் தான் இருக்கிறார்கள் என்ற ஒரு நிலை வரும்பொழுதுதான் அந்த நம்பிக்கையை காண்பாரோ என்ற அந்த நிலை வரும். அப்பொழுதுதான் அவருடைய வருகை வரும். ஆனால் எவ்வளவுக்கு எவ்வளவு காலம் தாழ்த்தி வருகிறாரோ அவ்வளவுக்கு ஆன்மாக்கள் அதிகமாக மீட்கப்படுகிறார்கள். அதான் இங்க சொல்றார், மாறாக உங்களுக்காக பொறுமையோடு இருக்கிறார், யாரும் அழிந்து போகாமல் எல்லாரும் மனம் மாற வேண்டும் என விரும்புகிறார். மனம் மாறுதல் என்றால் இந்த இடத்துல என்ன அப்படின்னா, கடவுளின் குடும்பத்தை நம்புவதுதான் மனமாற்றம். உலக நாட்டத்தின் மீது உள்ள மனதை கடவுளின் குடும்பத்தின் மீது நாட்டம் உள்ளதாக மாற்ற செய்யணும். அதான் மனமாற்றம். அந்த மனமாற்றம் இருக்கும் வரை அவர் உலகத்தை அழிக்க மாட்டார். யாருமே இதை நம்பலன்னு ஒரு காலகட்டம் வரும் என்றால் அந்த காலகட்டத்தில் தான் இந்த உலகம் அழிக்கப்படும். எப்படி அழிக்கப்படும் என்றால், ஆனால் ஆண்டவருடைய நாள் திருடனை போல் வரும், வானங்கள் பெருமுழக்கத்துடன் மறைந்தொழியும், பஞ்சபூதங்கள் வெந்துருகி போகும். பஞ்சபூதங்கள் என்பதுதான் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம் ஒரு முறை. இந்த மண்ணுலகம் என்பது பஞ்சபூதங்களால் ஆனது. விண்ணுலகம் என்பது இந்த பஞ்சபூதங்களுக்கும் மேல உள்ள பல பூதங்கள் இருக்கின்றன. கடவுளால் சிருஷ்டிக்கப்பட்ட படைக்கப்பட்ட பல விதமான வடிவங்கள் படைக்கப்பட்டிருக்கிறது. அது நமக்கு இங்கே தெரியாது. இங்கே நாம் சோதிக்கப்படுவதற்காக விடப்பட்டிருப்பதனால் நாம் ஒரு எல்லைக்குள், இந்த பஞ்சபூதம் என்ற அந்த எல்லைக்குள் தான் நம் பார்வையும் உணர்வும் ஐந்து விதமான உணர்வும் இருக்கும். அந்த உணர்வை வைத்துதான் நாம் வாழ விரும்புகிறோமா, கடவுளின் குடும்பத்தில் சேர விரும்புகிறோமா என்றெல்லாம் முடிவெடுக்கப்படுகிறது. எனவே இந்த பஞ்சபூதங்கள் என்ன ஆகும் என்றால் வெந்துருகி போகும். இதெல்லாம் வெந்து உருகினா அது அழிந்து போகக்கூடிய தன்மையில் இருப்பதுதான் இந்த பஞ்சபூதங்கள். மண்ணுலகமும் அதன் செயல்களும் தீக்கிரையாகும். அதனால இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த வளமை நோக்கிய அந்த பயணம் என்பது வளமையியல் என்று நாம் எதெல்லாம் நினைக்கிறோமோ மண் உலகத்தில் அந்த வளமையெல்லாம் அழிந்து போகக்கூடியது, அதெல்லாம் நிலையான வளமை அல்ல என்பதை தான் அவர் சொல்கிறார். மண்ணுலகமும் அதன் செயல்களும் தீக்கிரையாகும், இவை யாவும் அழிந்து போகும் ஆதலால் நீங்கள் தூய இறைப்பற்றுள்ள நடத்தையில் மிகவும் சிறந்து விளங்க வேண்டும். அதான் இறைப்பற்றுள்ளனா அந்த கடவுளின் குடும்பத்தை நேசிக்கக்கூடிய நடத்தையில் மிகவும் சிறந்து விளங்க வேண்டும். கடவுளின் நாளை எதிர்பார்த்து அவர் வருகையை விரைவுபடுத்த வேண்டும். அந்நாளில் வானங்கள் எரிந்தழிந்து பஞ்சபூதங்கள் வெந்து உருகி போகும். அவர் வாக்களித்தபடியே நீதி குடிக்கொண்டிருக்கும் புதிய விண்ணுலகமும் புதிய மண்ணுலகம் வரும் என நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுதான் அவருடைய குடும்பம். குடும்பத்தில் வாழும் வாழ்வு எந்த இடத்தில் வாழப் போகிறோம் என்றால் புதியதோர் மண்ணுலகம், புதியதோர் விண்ணுலகம். அதனால்தான் நான் என்ன சொன்னேன் என்றால், இந்த உலகம் இப்படியே தான் இருக்கும், இந்த உடலும் இப்படித்தான் இருக்கும். ஆனால் ஒரு நொடி பொழுதில் ஊனியல்பில் இருக்கக்கூடிய இந்த உலகம், பஞ்சபூதங்கள் எல்லாம் ஆவியின் பஞ்சபூதங்களாக மாறிவிடும். ஆவி வடிவில், அது அழியாத்தன்மையுடைய பஞ்சபூதங்களாக மாறிவிடும். எனவேதான் இயேசு அதே வடிவத்தில் உயிர்த்தெழுந்து வருகிறார். அதே வடிவத்திலிருந்து வந்து பாரு, எனக்கு பசிக்குது, பயப்படாத, ஏதோ ஒரு ஆவிக்குரிய வாழ்வை நான் காட்டவில்லை, இந்த மனித வாழ்வையே நாம் தொடர்ந்து வாழலாம். நீ சாப்பிடலாம், ரொட்டி சாப்பிடலாம், அப்பம் சாப்பிடலாம், நீ என்னெல்லாம் இங்க சுகபோக வாழ்வு வாழ்ந்துட்டு இருக்கியோ இதெல்லாம் நீ நிலையாகவே வாழலாம். என்ன நம்முடைய சுத்தி இருக்கிற இது அழியாத்தன்மை பெற்றுவிடும். இந்த மண் உலகம், பஞ்சபூதங்கள் அழியாத்தன்மை பெற்றுவிடும். அதுதான் புதிய விண்ணுலகம் புதிய மண்ணுலகம் வரும் என நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அன்பார்ந்தவர்களே, இவற்றை எதிர்பார்த்திருக்கும் உங்களை அவர் மாசு மறுவற்றவர்களாய் நல்லுறவு கொண்டவர்களாய் காணும் வகையில் முழு முயற்சி செய்யுங்கள். இந்த நல்லுறவு, அந்த உறவை தேடக்கூடியவர்கள் என்று நாம் இருக்க வேண்டும். அதில் மாசு மறுவற்றவர் என்றால் இதில் சிறு அளவு கூட நம் நம்பிக்கையில் சந்தேகம் இல்லாதவர்களாக இருக்க வேண்டும். கடவுளின் குடும்பம் இருக்கிறது என்பதில் சிறிதளவும் சந்தேகம் இல்லாதவர்களாக நாம் வாழ்ந்தோம் என்றால் மாசு மறுவற்றவர்களாக வாழ்கிறோம். இந்த கடவுளின் குடும்பத்தை தான் இந்த திருவருகையின் காலத்தில் நாம் எதிர்பார்க்கிறோம். இந்த கடவுள் குடும்பம் நம் உள்ளத்தில் பறக்க வேண்டும் நாள் தான் அந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை, கிறிஸ்து பிறப்பு திருநாள். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமென்.